வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உயில் குறித்து ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கடந்த பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் குமரப்பன் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உயிலில் கண்ட சாட்சிகள் இறந்து போனால் அந்த உயிலை எப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உயிலை எழுதி வைத்தவருக்கும் அவரது மகனுக்கும் இடையே ஒரு தகராறு இருக்கும் பொழுது அவருக்கு சொத்தை கொடுக்காம மற்றவர்களுக்கு சொத்தை கொடுத்தால் அந்த உயிலில் ஏதாவது சந்தேகத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். அதற்கு முன்பாக நான் இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் சமீபத்தில் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சேன். அந்த வழக்கில் first prayer declaration and injunction கேட்டிருக்கேன். ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக பார்ட்டிஷன் கேட்டிருக்கேன். அதுபோக ஒரு கிரைய பத்திரத்தை பொறுத்து நல் அண்ட் வாய்டு கேட்டிருக்கேன். அதுபோக சார்பதிவாளருக்கு எதிராக பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கேன். அதுபோக பிரதிவாதிகள் சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு சொல்லி பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கேன். அப்போ நான் என்ன வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கேன்? டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன், ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக பார்ட்டிஷியன், அதுபோக பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் கோர்ட் ஃபீ எப்படி கால்குலேட் பண்ணி கட்டியிருக்கேன்னா, அந்த டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷனுக்கு மொத்த மதிப்பை பார்த்து அதில் பாதி மதிப்புக்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கேன். அந்த ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயர் பார்ட்டிஷனுக்கு நான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தலை. நான் வந்து சட்ட புத்தகங்களை எல்லாம் தெளிவாக பார்த்து முன் தீர்ப்புகள் எல்லாத்தையும் பார்த்து தான் இந்த வழக்கை ரொம்ப கவனமாக நான் ப்ரிப்பேர் பண்ணி தாக்கல் பண்ணேன். இப்போ அந்த வழக்கை வந்து ரிட்டன் போட்டிருக்காங்க. என்ன ரீசன்லாம் சொல்லி ரிட்டன் போட்டிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரீசன் சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, how the suit is entitled since two prayer in one cause of action to be clarify. நீங்கள் ஒரே காஸ் ஆஃப் ஆக்ஷனில் இரண்டு ப்ரேயர் கேட்டு நீங்கள் எப்படி வழக்கை தாக்கல் செய்ய முடியும், அதை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு necessary court fee to be Affixed correctly. அதாவது பார்ட்டிஷனுக்கு நான் வந்து கோர்ட் ஃபீ கட்டலை, அதை செலுத்துங்கன்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக how the permanent injunction sought for against third defendant to be clarify. மூணாவது பிரதிவாதி யார்? சப்ரிஜிஸ்டார். சப்ரிஜிஸ்டாருக்கு எதிராக நீங்கள் எப்படி நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் கேட்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபிர்கா to be mentioned in the cause of action. உங்கள் வழக்கு மூலத்தில் எந்த பிற்காவோ அந்த பிற்காவை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. Necessary valuation slip has to be fixed along with plaint. நீங்கள் பிளைண்ட்டோடையும் வேல்யூவேஷன் ஸ்லிப்பு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக அடிஷனல் டாக்கெட் ஷீட்டு இணைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக நீதிமன்றத்துக்கு என்ன சந்தேகம் ஏற்பட்டிருக்குன்னா, ஒரே காஸ் ஆஃப் ஆக்ஷனில் ரெண்டு ப்ரேயர் கேட்டு நீங்கள் எப்படி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. அதுக்கப்புறம் உள்ள ரிட்டர்ன்லாம் கூட சாதாரண ரிட்டர்ன்ஸ் தான், நாம் அதை சொல்லிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ப்ரேயர் டிக்ளரேஷன் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கேன், ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக பார்ட்டிஷன் கேட்டிருக்கேன். டிக்ளரேஷன் இன்ஜெக்ஷனுக்கு மட்டும்தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறேன். ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயரான பார்ட்டிஷனுக்கு நான் கோர்ட் ஃபீ கட்டலை. அப்போ முதல்ல ஒரு மெயின் ப்ரேயரும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயரும் கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்யலாமா? ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயர் பற்றி எந்த சட்டம் பேசுது? ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயருக்கு கோர்ட் ஃபீ கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எந்த சட்டம் பேசுது? எந்த சூழ்நிலையில் ஒரு வழக்கில் இரண்டு பரிகாரங்கள் கேட்டிருந்தால் தனித்தனியாக நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும்? எந்த சூழ்நிலையில் ஒரே ஒரு பரிகாரத்துக்கு மட்டும் நீதிமன்றம் கட்டணம் செலுத்தினால் போதுமானது அப்படிங்கிற விஷயத்தில் எல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிடணும். கூடிய விரைவில் இது தொடர்பாக நான் ஒரு வீடியோ போடுறேன். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயத்துக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஒரே காஸ் ஆஃப் ஆக்ஷனில் ரெண்டு ப்ரேயர் கேட்குறீங்க, ஒன்றுக்கு கோர்ட் ஃபீ கட்டிருக்கீங்க, ஒன்றுக்கு கோர்ட் ஃபீ கட்டலை. அதாவது மாற்று பரிகாரத்துக்கு நீங்கள் கோர்ட் ஃபீ கட்டலை, மெயின் பரிகாரத்துக்கு கட்டிட்டீங்க. அதாவது ஒன்று நீ சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு டிக்ளேர் பண்ணு, அப்படி இல்லையா எனக்கு சொத்துல பாதி பங்கு கொடுத்துரு, இதுதான் கேஸ். அப்போது சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவி அப்படிங்கிறதுக்கு நான் கோர்ட் ஃபீ கட்டிட்டேன், எனக்கு பாதி பங்கு பிரித்து கொடு அப்படிங்கிறதுக்கு நான் கோர்ட் ஃபீ கட்டலை. இதுக்கு சாத்தியமா அப்படிங்கிறதான் கேள்வி. படித்து பாருங்கள். இதுக்குன்னு தனியாக ஆக்ட் இருக்குது, சட்ட பிரிவுகளும் இருக்குது. கூடிய விரைவில் அது தொடர்பாக நாம் முழு விவரங்களோடு ஒரு வீடியோ போடுவோம். இப்போ நேரடியாக நாம் வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து ராஜம்மாள்.
பிரதிவாதி வந்து முத்துசாமி. இந்த பிரதிவாதி செகண்ட் அப்பீல் நிலுவையில் இருக்கப்போ இறந்துடுறாரு. அதனால் அவருடைய வாரிசுகள் இந்த வழக்கில் ஆட் செய்யப்படுறாங்க. இப்போது இந்த வாதியான ராஜம்மாள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா பேர் ரெங்கசாமி நாயுடு. இந்த வழக்கில் கண்ட சொத்தை எங்கள் அப்பா பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கிரயம் வாங்கினார். அதனால் இந்த வழக்கு சொத்து எங்கள் அப்பாவின் சுயசம்பாத்திய சொத்து. எங்கள் அப்பாவுக்கு நானும் இந்த பிரதிவாதியான முத்துசாமியும் கோவிந்தராஜ் அப்படிங்கிறவரும் வாரிசுகள். இந்த வழக்கில் நான் ரெண்டாவது ஐட்டமாக ஒரு சொத்தை காட்டியிருக்கேன். அது ஒரு வீடு. அந்த வீட்டை எங்கள் அப்பா ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கிரையம் வாங்கினார். எங்கள் அப்பா கிரையம் வாங்கின பிறகு இந்த பிரதிவாதியான முத்துசாமி என் சகோதரன் எனக்கு குடியிருக்க வீடு இல்லை, அதனால் நான் குடியிருப்பதற்கு இந்த வீட்டை எனக்கு வாடகைக்கு தாங்க அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட கேட்டான். எங்கள் அப்பாவும் தன் மகன்தானே கேட்குறான் அப்படின்னு நினச்சி அவனுக்கு வாடகை கொடுத்துட்டார். வாடகையும் வசூலித்துட்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எங்கள் அப்பாவுக்கும் இந்த பிரதிவாதிக்கும், அதாவது அண்ணனுக்கும் தகராறு ஏற்பட்டுச்சு. அதனால் எங்கள் அப்பா இந்த பிரதிவாதி முத்துசாமியை வீட்டிலிருந்து வெளியேற்றணும், அதே நேரத்தில் பாக்கி வாடகையை வசூலிக்கவும் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணார். இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது எங்கள் அப்பா பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இறந்து போனார். அவர் இறந்த பிறகு இந்த பிரதிவாதி இந்த வீட்டுக்குரிய வாடகையை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அதனால் நாங்கள் வாரிசுகளாக இணைந்து அந்த வழக்கை மேல் நடத்தலை. எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும் காலத்திலேயே அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை பொறுத்து முப்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலை எழுதி வச்சார். அந்த உயிலில் கண்ட ஏ ஷெட்யூல் சொத்தை என்னுடைய இன்னொரு சகோதரனான கோவிந்தராஜுக்கு கொடுத்துட்டார். பி ஷெட்யூல் சொத்தை எனக்கு கொடுத்தார். இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிக்கு சொத்து எதுவும் எங்கள் அப்பா கொடுக்கலை.
எங்கள் அப்பா இறந்த பிறகு உயில் நடைமுறைக்கு வந்து இந்த வழக்கில் கண்ட சொத்தை நான் அனுப்பிச்சிட்டு வரேன். அதே போல் அந்த உயிலில் கண்ட ஏ ஷெட்யூல் சொத்தை என் சக இன்னொரு சகோதரனான கோவிந்தராஜன் அனுப்பிச்சிட்டு வர்றான். இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தில் பிரதிவாதி வீட்டுக்கு வாடகை கொடுப்பதை வந்து நிறுத்திட்டார். நான் பல முறை வாடகையை கேட்டும் அவர் செலுத்தலை. ஆனால் சட்டவிரோதமாக இந்த வழக்கு சொத்தை விற்பனை செய்ய முயற்சி பண்ணார். அதனால் நான் அவரை வீட்டிலிருந்து வெளியேறும்படியும் வாடகையை தரும்படியும் கேட்டு நோட்டீஸ் விட்டேன். ஆனால் இந்த பிரதிவாதி பொய்யான சங்கதியை கூறி பதில் நோட்டீஸ் விட்டார். ஆனால் இப்போ பிரதிவாதி இந்த வழக்கு சொத்தில் கண்ட எனது அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்யவும் இந்த வழக்கு சொத்தை மோசடியாக விற்பனை செய்யவும் முயற்சி பண்ணிட்டு வர்றாரு. அதனால் அந்த வழக்கு சொத்தை பொ சொத்தை எவ்வித வில்லங்கங்களும் செய்யக்கூடாது. அதே சமயம் இந்த வழக்கு சொத்தின் அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற சூட்டு என்ன சூட்டு? பார்ட்டிஷன் சூட்டு. அப்போ வாதினுடைய பிளைண்ட்லேருந்து நாம் சுருக்கமாக என்ன தெரிஞ்சுக்கிடணும்? சொத்து அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட சொத்து. அப்பா உயிரோடு இருக்கும் பொழுதே அப்பாவுக்கும் பிரதிவாதின முத்துசாமிக்கும் தகராறு இருப்பு கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. அதனால் இந்த பிரதிவாதி மேலே அப்பாவுக்கு வெறுப்பு. அதனால் மொத்த சொத்துக்களையும் இந்த வாதி பெண் பிள்ளைக்கும் இன்னொரு ஆண் மகனுக்கும் எழுதி கொடுத்துட்றார். இதுதான் பிரச்சனை. இப்போ அந்த வழக்கில் பிரதிவாதி அப்பியர் ஆகி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறார். என்ன போடுறாருன்னா, வாதி சொல்வது போல் அந்த வழக்கில் கண்ட சொத்து எங்கள் அப்பாவின் சுயசம்பாத்திய சொத்து கிடையாது, இது உண்மையிலேயே பூர்வீக சொத்து. எங்கள் அப்பா மைனராக இருக்கும்போது இந்த வழக்கு சொத்து எங்கள் பாட்டியால் வாங்கப்பட்டது. அதனால் எங்கள் அப்பாவுக்கு இந்த வழக்கு சொத்தை உயில் எழுதி கொடுக்கறதுக்கு உரிமை கிடையாது. ஏற்கனவே எங்கள் அப்பா என் மீது தாக்கல் செஞ்ச வழக்கை மேல் நடத்தாமல் விட்டுட்டார், டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட்டுக்கு விட்டார். அதனால் இப்போ அந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கு ரெஜுடிகேட்டானால அடிபடுது. முப்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத் எண்பத்தி அஞ்சு தேதியிட்ட உயில் உண்மையான உயில் கிடையாது, அது ஒரு போலி உயில், ஒரு மோசடியான உயில். இந்த வழக்கு சொத்து எனக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. இது ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலி சொத்தோ அல்லது பூர்வீக சொ அல்லது கூட்டு குடும்ப சொத்தோ கிடையாது. அதே நேரத்தில் நான் டெனண்ட்டும் கிடையாது. ஏற்கனவே குடும்ப சொத்துக்களை பொறுத்து ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. அந்த பஞ்சாயத்து அடிப்படையில் பதினாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நாங்கள் ஒரு பஞ்சாயத்து முச்சலிக்கா எழுதிட்டோம். அந்த பஞ்சாயத்து முச்சலிக்கா அடிப்படையில் அந்த வழக்கு சொத்தை எம்பாகத்துக்கு கிடச்சி அந்த டயத்துலேருந்து நான் தான் குடியிருந்து அனுப்பிச்சிட்டு வர்றேன். இந்த வழக்கு சொத்துக்கும் வாதிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவருக்கு உரிமையும் கிடையாது. அதனால் வாதியோட வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறார். அப்போ பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? எங்கள் அப்பா எழுதி கொடுத்ததாக கூறப்படும் உயில் வந்து போலியானது.
மோசடியானது. ஏற்கனவே எங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே நாங்கள் ஒரு பஞ்சாயத்து முச்சலிக்கா எழுதியிருக்கோம், அதன் அடிப்படையில் வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறார். இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பத்து டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பன்னெண்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து தந்தையான ரங்கசாமியின் சுய சம்பாத்திய சொத்து, பிரதிவாதி சொல்வது போல இது பூர்வீக சொத்து கிடையாது. அதே போல் தந்தை எழுதி வைத்திருக்கும் உயில் உண்மையானது, அந்த உயில் சட்டப்படி சரியானது உண்மையானது என்பதை வாதி நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அதை எதிர்த்து பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீட்டை அலோவ் பண்ணிடுறாங்க, அதாவது பிரதிவாதிக்கு சாதகமாக அலோவ் பண்ணிடுறாங்க. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து பூர்வீக சொத்து, இது தந்தையின் சுயசம்பாத்திய சொத்து கிடையாது. இந்த பிரதிவாதி கூறும் பாகப்பிரிவினை முச்சலிக்கா சட்டப்படி நிரூபிக்கப்பட்டிருக்கு, பாகப்பிரிவினை முச்சலிக்கா தான் உண்மை, உயில் உண்மையானதில்லை அப்படின்னு சொல்லி டோட்டலாகவே மாற்றி சொல்லி அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி வந்து ஹைகோர்ட்டில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. அப்போ அந்த வாதி தரப்பில் முக்கியமாக என்ன ஆர்கியூமெண்ட்டாக வைக்கிறாங்க அப்படின்னா, கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த பிரதிவாதி சொல்லுகிற பதினாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தேதியிட்ட பாகப்பிரிவினை முச்சலிக்காவை நம்பி இந்த பிரதிவாதியின் அப்பீலை அலோ பண்ணி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது தப்பு. எங்கள் அப்பாவுக்கும் பிரதிவாதிக்கும் இடையே நடந்த வழக்கில் இப்படி ஒரு பஞ்சாயத்து முச்சலிக்கா இருப்பதை பிரதிவாதி சொல்லவே இல்லை. அதாவது அப்பாவுக்கும் மகனுக்கும் நடந்த அந்த வாடகை சம்மந்தப்பட்ட வழக்கில் இப்படி ஒரு பஞ்சாயத்து முச்சலிக்கா இருக்குது அப்படின்னு பிரதிவாதி எதுவும் சொல்லலை. அதே போல் அந்த பிரதிவாதியின் பதினாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தேதியிட்ட பாகப்பிரிவினை முச்சலிக்காவில் அடித்தல் திருத்தல் இருக்குது. அந்த ஆவணம் சட்டப்படி செல்லாத ஆவணம், அது ஒரு வாய்டு டாக்குமெண்ட்டு. எங்கள் அப்பா சட்டப்படி உயில் எழுதி வச்சிருக்கிறாரு, அந்த உயிலில் கண்ட விட்னஸ்லாம் இறந்து போயிட்டாங்க. ஆனால் அந்த சாட்சிகளின் கையொப்பத்தை நன்கு அறிந்த நபர்களை வச்சு நான் வந்து உயிலை நிரூபிச்சிருக்கிறேன். ஆனால் கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து பாகப்பிரிவினை முச்சலிக்காக தான் செல்லும், உயில் செல்லாது அப்படின்னு சொல்லி தவறாக வந்து அப்பீலை அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிற ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டி நீங்கள் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க.
இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறார்னா, இந்த வழக்கு சொத்து வாதி சொல்வது போல தந்தையின் சுயசம்பாத்திய சொத்து கிடையாது. இந்த வழக்கு சொத்தானது பூர்வீக சொத்து. இந்த சொத்தை கிரையம் வாங்கும்போது வாங்குகிற சமயத்தில் எங்கள் அப்பா வந்து மைனரு. வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற உயில் சட்டப்படி நிரூபிக்கப்படலை. உயிலை நிரூபிக்காமல் வாதி பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் வந்து பெற முடியாது அப்படின்னு சொல்லி ஐந்து முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டி நீங்கள் செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் முக்கியமாக என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல இந்த வழக்கில் கண்ட சொத்து தந்தையின் சுயசம்பாத்திய சொத்தா அல்லது பூர்வீக சொத்தா? இரண்டாவதாக இந்த பிரதிவாதி கூறும் பாகப்பிரிவினை முச்சலிச்சிக்கா சட்டப்படி செல்லுமா, அதை ஒரு வேலிடு டாக்குமெண்ட்டாக எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு இஷ்யூஸை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்தை உபயவாதிகளின் பாட்டியான சின்னம்மாள் வாங்கியிருக்கிறாங்க. அப்போது இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு பதினைந்தின் படி அந்த சொத்தினுடைய முழுமையான ஓனர் யாருன்னா சின்னம்மாள். சின்னம்மாளுடைய ஒரே மகன்தான் யாரு? ரங்கசாமி. சின்னம்மாள் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்துட்டதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த சொத்தானது யாருக்கு சொந்தமாகி விடுகிறது? ரங்கசாமி, அவரது மகனான ரங்கசாமிக்கு சொந்தமாகி விடுகிறது. அதனால் அந்த வழக்கு சொத்து இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு பைன் பதினைந்தின் படி இந்த உபயவாதிகளின் தந்தையான ரங்கசாமிக்கு பாத்தியப்பட்ட சுய சம்பாத்திய சொத்து. இந்த வழக்கு சொத்து பூர்வீக சொத்து கிடையாது. ரெங்கசாமி அவரது வாழ்நாளில் இந்த வழக்கு சொத்தை உயில் மூலம் வாதிக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த உயிலில் கண்ட சாட்சிகள் இறந்துட்டாங்க. ஒரு உயிலை நீதிமன்றத்தில் எப்படி நிரூபிக்கணும்னு சட்டங்கள் தெளிவாக இருக்குது. முதல்ல உயிலில் இரண்டு சான்றொப்பமிட்ட சாட்சிகள் கையொப்பமிட வேண்டும். இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு அறுபத்தி மூணு சப்கிளாஸ் சி. அந்த சான்றொப்பமிட்ட சாட்சிகளில் ஒருவரை வைத்து அந்த உயிலை நிரூபிக்கணும். இது இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி எட்டு. அந்த சாட்சிகள் இறந்து போனால் அந்த சாட்சிகளின் கையொப்பத்தை நன்கு அறிந்த நபரை வைத்து அந்த உயிலை நிரூபிக்கணும். இது இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி ஒம்பது. ஒருவேளை அந்த இறந்து போன சாட்சிகளின் பிள்ளைகளை கண்டுபிடிக்க முடியலை, அவங்கள தொடர்பு கொள்ள முடியலை, நீதிமன்றத்திலேருந்து அழைப்பானை அனுப்பியும் அவங்க நீதிமன்றத்துக்கு வரலை அப்படின்னா இந்திய சாட்சி சட்டம் பிரிவு எழுபத்தொன்னில் கண்டுள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்றி உயிலை நிரூபிக்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உயிலில் கண்ட சாட்சிகள் இறந்து போயிட்டாங்க. அதனால் அந்த வாதி அந்த சான்றப்பட்ட சாட்சி செய்தவர்களின் மகனான ஒருவரை வைத்து உயிலை நிரூபிச்சிருக்கிறாரு. அப்போது அந்த வாதி இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தொம்போதில் கூறப்பட்டுள்ள விதிமுறைகளை கடைபிடித்து இந்த உயிலை நிரூபிச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? அந்த உயில் போலியானது, அது ஒரு மோசடி ஆவணம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இந்த பிரதிவாதி அந்த உயிலில் கண்ட கையெழுத்து தங்களது தந்தையின் கையெழுத்து இல்லை அப்படின்னு வாதாடலை, அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லலை. அதே நேரத்தில் உயிலில் கண்ட கையெழுத்து தங்களது தந்தையின் கையெழுத்து இல்லை அப்படின்னு நிரூபிப்பதற்கான எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. ரெங்கசாமி உயிரோடு இருக்கிறப்பவே இந்த பிரதிவாதிக்கும் இந்த ரெங்கசாமிக்கும் தகராறு ஏற்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் கோர்ட்டு வரைக்கும் போயிருக்காங்க. அதனால் மகன் மீது வெறுப்படைந்த தந்தை வந்து இந்த வாதிக்கும் இன்னொரு மகனுக்கும் சொத்தை எழுதி கொடுத்துட்டாரு. உயில் போலின்னு மட்டும் சொன்னால் பத்தாது, எப்படி போலி அது, அதை போலி நிரூபிக்க நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். வெறுமனே வாய்மொழியாக உயில் போலி அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாது. ஸ்பெசிஃபிக்காக அந்த உயிலில் கண்ட கையெழுத்து எங்கள் அப்பா கையெழுத்து இல்லை, எங்கள் அப்பா கையெழுத்து இந்தா இருக்குது பாருங்கள், இதுதான் எங்கள் அப்பா கையெழுத்து, உயிலில் கண்ட கையெழுத்து இந்த கையெழுத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள், உண்மை விவரம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கணும். இந்த பிரதிவாதி எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கலை. ஒரே ப்ளீ உயில் போலின்னு தான் எடுத்திருக்காரு தவிர அந்த உயிலில் கண்ட கையெழுத்து எங்கள் அப்பாவின் கையெழுத்து இல்லை அப்படின்னு ப்ளீ எடுக்கலை. வெறும் போலின்னு மட்டும் சொன்னால் பத்தாது. ஏற்கனவே அப்பனுக்கும் மகனுக்கும் இடையே தகராறு இருந்திருக்கு, கோர்ட்டு வரைக்கும் போயிருக்காங்க. அதனால் அப்பா வந்து மகன் மேல் இருந்த வெறுப்புல தன்னுடைய மகளுக்கும் இன்னொரு மகனுக்கும் சொத்தை உயில் மூலமாக கொடுத்து விட்டார். அந்த உயிலும் உண்மையானது என்று இறந்து போன சாட்சிகளின் மகனை வர வைத்து நீதிமன்றத்தில் விசாரிச்சிருக்காரு. அதனால் இந்திய சாட்சி சட்டம் பிரிவு அறுபத்தொம்போதை வந்து இந்த வாதி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அந்த உயில் வந்து செல்லும். ஆனால் கீழமை நீதிமன்றம் இந்த வழக்கு சொத்தை பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறது வந்து தப்பு. செக்ஷன் ஃபிஃப்டீன் படி சின்னம்மாளுக்கு பாத்தியப்பட்ட சொத்து சின்னம்மாள் இறந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அவன் மகனுக்கு வந்துடும். அதனால் அந்த வழக்கு சொத்து சுயசம்பாத்திய சொத்து. அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்க தீர்ப்பு தான் சரி, முதன்மை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு வந்து தப்புன்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணி உத்தரவிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ஏன்னா என்கிட்டையும் ரெண்டு மூணு உயில் சம்மந்தப்பட்ட வழக்குகள் இருக்குது. எப்போவுமே வந்து ஒரு உயிர் எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் செய்ய சரி, நாம் அந்த வழக்கை தாக்கல் செய்ய பொழு செய்யும் பொழுது எப்போவுமே பிரதிவாதி வந்து என்ன டிஃபென்ஸ் எடுப்பார், நாம் நீதிமன்றத்தில் இப்படி வழக்க சொன்னோம்னா நீதிமன்றம் நம்மக்கிட்ட எந்த சந்தேகத்தை எழுப்புவாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து தான் நான் வழக்கு போடுறது வந்து வழக்கம். அப்படி போட்டால் தான் ஓரளவு நம்மளால் கொஞ்சம் டஃப்பாக வழக்கு நடத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு எங்கள் சீனியர் சொல்லி கொடுத்த காலத்துலேருந்தே அப்படியே பழகி போச்சு நமக்கு. எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி டக்குன்னு ஒரு ஒரு வழக்கை நான் போட மாட்டோம். ஒரு வழக்கை தாக்கல் செய்ய பண்ணுறதுக்கு முன்னாலே சட்டம் என்ன சொல்லுது, சட்ட விதிகள் என்ன சொல்லுது, அதை எப்படி நிரூபிக்கணும், யாரையெல்லாம் விசாரிக்கணும், பிரதிவாதி வந்து இதை மறுத்தால் நாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து தான் நாம் வழக்கை போடுவோம். இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து சிம்பிளாக நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் உயிலை வச்சு ஒரு தாவா உங்களுக்குள்ளே நடக்குது அப்படின்னா அந்த உயிலில் கண்ட சாட்சிகளை வைத்து கண்டிப்பாக அந்த உயிலை நீங்கள் நிரூபிக்கணும். நீங்கள் வச்சிருக்கிற உயிலில் எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் கூட அந்த உயிலை நிரூபிக்கணும்னு சட்டம் சொல்லுது. அந்த தீர்ப்பை கூட நம்ம சேனலில் போட்டிருக்கோம். உயில்னு வந்துட்டு அப்படின்னாலே நீங்கள் ஒரு விட்னஸை கண்டிப்பாக விட்னஸ் பாக்ஸில் ஏற்றி விசாரிச்சிடணும். எதிர்பார்ட்டி ஒப்புக்கொண்டா அப்படிங்கிறதுக்காக நீங்கள் விசாரிக்க முற்றக்கூடாது. கண்டிப்பாக அந்த சான்றப்பமிட்ட சாட்சியை கண்டிப்பாக விட்னஸ் பாக்ஸில் ஏற்றி நீங்கள் உயிலை நிரூபிக்கணும். இப்போ விட்னஸ் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த சான்றப்பட்ட சாட்சிகளின் கையொப்பத்தை நன்கு அறிந்த நபர்களை வச்சு அந்த உயிலை நிரூபிக்கணும். அது மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், யாரானாலும் இருக்கலாம். அப்படி நீங்கள் நீதிமன்றத்தில் இறந்து போன சாட்சிகளுடைய கையொப்பத்தை நன்கு அறிந்த நபர்களை வச்சு நீங்கள் விசாரிக்கும் போது சும்மா கூண்டில் ஏற்றி விட்டுறக்கூடாது. முதல்ல அந்த சான்றப்பட்ட சாட்சியின் மகன் இவன் தான் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஆதாரம் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஆதார் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால், ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருந்தால், ஏதாவது இன்னாருடைய மகன் தான் பாக்ஸுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறத முதல்ல நிரூபிக்கணும். அப்படி நிரூபிக்கலை அப்படிங்கிறதுக்காகவே வழக்குகள் வந்து பல வழக்குகள் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு.
ஒருவேளை சான்றப்பமிட்ட சாட்சிகளின் பிள்ளைகளையோ உறவினர் எவரையுமே கண்டுபிடிக்க முடியல, இல்லை நீங்கள் நீதிமன்றத்திலேருந்து அழைப்பானை அனுப்பியும் அவங்க வரல அப்படின்னா நீங்கள் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு எழுபத்தொன்னுக்கு வந்து சர்க்கிம்ஸ்டன்ஸ் சூழ்நிலைகளை வச்சு அந்த உயிலை வந்து நீங்கள் நிரூபிக்கலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. முக்கியமாக இந்த வழக்கு தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, விட்னஸ் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த விட்னஸின் கையொப்பத்தை நன்கு அறிந்த நபரை ஒருவரை வைத்து நீங்கள் சாட்சி சொல்லிட்டீங்கன்னா அந்த உயில் நிரூபிக்கப்பட்டதாக கருதப்படலாம் அப்படின்னு நாம் நீதிமன்றத்தில் வாதாடுவதற்காக இந்த தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கிடலாம். இரண்டாவதாக, உயிலை எழுதி வைத்தவருக்கும் அவரது வாரிசுக்கும் இடையே ஒரு தகராறு இருந்துச்சு, அது சம்மந்தமாக போலீஸ் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, அது சம்மந்தமாக எஃப்ஐஆர் ஆயிடுச்சு, அது சம்மந்தமாக ஒரு சிவில் வழக்கு நடந்துச்சு, அதனால தான் அவனுக்கு சொத்தை கொடுக்காம இன்னொருத்தருக்கு கொடுத்தாரு, அதனால் அந்த உயில் வந்து செல்லும் அப்படின்னு வாதாடுவதற்கும் இந்த தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கலாம். இந்த தீர்ப்பில் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பயன்படும். நான் எப்போவுமே இப்போ இந்த தீர்ப்பை நான் ஈஸியாக எடுத்துருவேன். ஆனால் இந்த தீர்ப்புக்குள்ளே நிறைய தீர்ப்பு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக நான் நோட் பண்ணி வச்சுக்கிடுவேன். நீங்களும் இதை படித்து பார்த்துட்டு உள்ள இந்த பிரதிவாதி தரப்பில் அஞ்சு தீர்ப்பை சுட்டி காட்டியிருக்கிறாங்க, இந்த வாதி தரப்பில் ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதுபோக ஹைகோர்ட் இந்த வழக்கில் ஒரு நாலஞ்சாறு சைட்டேஷனை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்து எந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு நாம் உயில் தொடர்பாக எப்பேற்பட்ட வழக்கு வந்தாலும் கூட நம்ம ஈஸியாக கட்சி பண்ணி ஒரு டஃப்பாக வழக்கை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஜூனியர்ஸ்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்காங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.